அடுத்த பாடல். என்பொடு கொன்பொடு ஆமை இவை மார்பு இலங்க எருது ஏறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதொடு ஒன்றொடு ஏழு பதினெட்டொடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இதுக்கு அர்த்தம் எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அனசுயாவுக்கு வீடியோ ஃப்ரீஸ் ஆனது சரியாச்சா இல்லையா?
ஆஹா இல்ல குருஜி, உங்க வீடியோ வரவே இல்லை
பிளாங்காவா இருக்கு
குருஜி. ஆஹ் ஆமா, முன்னாடி பிளாங்கா இருந்தது குருஜி. இப்ப உங்களோட அந்த இது இருக்குல்ல குருஜி, ப்ரொஃபைல் பிக்சர் சுவாமியோடது, அது வருது. என்னோட அக்கௌண்ட்டுக்கு ப்ரொஃபைல் பிக்சர் வர மாதிரி உங்களுக்கும் வருது குருஜி.
இப்ப எல்லாம் சரியாயிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் இப்போ ஆஹ் இப்போ ஆஹ் இப்போ வீடியோ வந்துச்சு குருஜி.
அரட்டை கிளாஷ் ஆயிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். சரி, இதுல பாட்டுக்கு அர்த்தம் எழுதுறதுல கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. ஒன்பது ஓடு ஒன்று ஓடு ஏழு பதினெட்டு ஓடு ஆறு என்ன அர்த்தம் பண்றாங்கன்னு தெரியல. சேர்த்து படிக்கிறேன். அனசூயா. என்பொடு கொம்பொடாமை
என்பொடு கொம்போடாமை என்பொடு கொம்போடாமை
இவை மார்பிலங்க
இவை மார்பிலங்க இவை மார்பிலங்க
எருதேறி ஏழையுடனே.
எருதேறி ஏழையுடனே எருதேறி ஏழையுடனே.
எருது எருதேறி எரு அத தாவா சொன்னா எருது ஏறி எருதேறி.
ஆ ஆ எருதேறி ஆ எருதேறி ஏழையுடனே எருதேறி ஏழையுடனே.
பொன்பொதி மத்தமாலை
பொன்பொதி மத்த மாலை பொன்பொதி மத்த மாலை.
புனல் சூடி வந்தன்
புனல் சூடி வந்தென் புனல் சூடி வந்தென்.
உளமே புகுந்த அதனால்.
உளமே புகுந்த அதனால் உளமே புகுந்த அதனால்.
ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு.
ஒன் ஒன்பதோ ஒன்றோடு ஒன்றோடு ஏழு எப்படி குருஜி சொல்லணும்? ஒன் ஒன்பதோ
ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு.
ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு.
ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு.
ஒன்பதோடு ஒன்றோடு ஏழா குருஜி?
ஆமா, கேக்குதா?
ஆ கேக்குது குருஜி. ஒன் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு.
பதினெட்டோடு ஆறும்.
பதினெட்டோடு ஆறும் பதினெட்டோடு ஆறும்.
உடனாய நாட்கள் அவைதாம்.
உடனாய நாட்களா குருஜி?
நாள்கள் அவைதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
அவை நல்ல நல்ல அவை நல்ல நல்ல.
அடியார் அவர்க்கு மிகவே.
அடியார் அவர்க்கு மிகவே அடியாருக்கு மிகவே.
குமாரி உஷா.
சேர்த்து சொல்ல ட்ரை பண்ணு.
ஆ சரி, ஒரு நிமிஷம். அனசூயா சேர்த்து சொல்றாங்களா?
என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை சூடி வந்து.
ஒன்பதொடு ஒன்றொடேழு
ஒன்பதோ ஒன்பது ஏழு பதினெட்டு
ஒன்றோடு ஒன்றொடு ஏழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம்.
ஒன்பதொடு ஒன்றொடேழு பதினெட்டொடு ஆறும் உடனாய நாள்களவைதாம். கேக்குதா?
குருஜி
ஒன்பதோடு
குருஜி
ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்களவைதாம்.
ஒன்பதோடு ஒன்றோ ஒன்பதோடு சாரி குருஜி, இன்னொரு தடவை சொல்லுங்க குருஜி.
ஒன்றொடு ஏழு பதினெட்டோடு ஆறும்
ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம்.
ஒன்பதோடு ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டா பதினெட்டாறும் உடனாய.
பதினெட்டு
குமாரி உஷா.
என் என்பொடு கொம்பொடாமை என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல்சூடி வந்தென் பொன்பொதி மத்த மாலை புன புனல்சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் உளமே புகுந்த அதனால் ஒன்பதொடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே. சேர்த்து படிக்கவா சுவாமிஜி?
மறுபடியும் வந்துட்டேனா?
ஆ வந்து வந்துச்சு.
சரி.
வந்துட்டு போயிடுச்சு.
அபிதா.
என்பொடு கொம்பொடாமை இவை மார்பு இலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல்சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதொடு ஒன்றொடு ஏழு பதினெட்டொடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்போடு அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.